ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ தான் ஒரு வழியாக விஜயும் காவேரியும் வந்து சந்தோஷமாக இருந்தாங்க. அதற்குள்ளே வந்து வெண்ணிலா வந்துட்டாங்களா என்று நினைக்கிறவங்களா இந்த ஒரு வீடியோக்குள்ளே லைக் பண்ணிக்கோங்க. தற்போது வந்து வெண்ணிலா வந்து நான் தான் உன் பொண்டாட்டி, நீ தான் என் புருஷன், அதுக்கு அடையாளமாக நான் கையில் போட்டிருக்க மோதிரம் இருக்குது, நீ தானே சொன்ன, இதற்கு வந்து நான் வந்து இந்த மோதிரத்தை வந்து ரொம்பவே ஸ்பெஷலாக நினைக்கிறேன், இந்த ஸ்பெஷலான மோதிரம் உனக்கு நான் கையில் போடுறேன், அப்படி கையில் போட நீயும் நானும் தான் புருஷன் பொண்டாட்டி, உன்னை என்னை யாராலையும் இந்த உலகத்தில் பிரிக்கவே முடியாதுன்னு சொல்லி நீ தானே விஜய் சொன்ன அப்படின்னு சொல்லி கட்டி பிடிச்சி அழுகிறாங்க. ஒரு வழியாக வந்து விஜய் வந்து வந்ததும் வந்து வெண்ணிலா வந்து கட்டி பிடிச்சி இதெல்லாம் சொல்லி ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. விஜய்க்கு வந்து ஒரு பக்கம் அதிர்ச்சியாக, என்ன வெண்ணிலா சொல்கிற, இது நான் உனக்காக நீ பயந்ததுக்காக நான் போட்ட மோதிரம், இப்போல்லாம் எதுவுமே கிடையாது வெண்ணிலான்னு சொல்கிறாங்க. ஆனால் வந்து வெண்ணிலா வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, விஜய் நீங்கள் பொய் சொல்லாதீங்க விஜய், தாத்தா பாட்டி இருக்கிறனால பொய் சொல்லாதீங்க, தாத்தா பாட்டி இருந்தால் இருந்துட்டு போகிறாங்க, எல்லாத்துக்கும் தெரிய போகிற விஷயம் தானே, நீங்கள் வந்து என்னை கல்யாணம் பண்ணிட்டீங்க, நான் வந்து உங்களை கல்யாணம் பண்ணிட்டேன், கண்டிப்பாக வந்து இது வந்து நம்மளோட கல்யாணத்துக்கான அடையாளமான மோதிரம் தான் இதுன்னு சொல்லி வெண்ணிலா வந்து விஜய் கிட்ட சொல்லி வாதாடிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் விஜய் ஏற்றுக்கொள்ளவே இல்லை. தாத்தா பாட்டி என்ன விஜய் நடக்குதுன்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு விஜய் சொல்கிறாரு, தாத்தா இது நான் ஒரு காலத்தில் லவ் பண்ணிட்டு இருக்கும்போது வந்து வெண்ணிலா ரொம்பவே பயப்படுவா, அதுக்காக வந்து நம்மளை யாரும் பிரிக்க முடியாதுன்னு சொல்லி போட்ட மோதிரம் தாத்தான்னு சொல்லி சொல்கிறாங்க. என்னமோ ஒரு பக்கமாக நடந்துக்கிட்டு இருக்கு. ஆனால் வந்து மறுபக்கம் பார்த்தீங்கன்னா காவேரி வந்து விஜயை வந்து கோவிலுக்கு வர சொல்லிடுறாங்க. இப்போயாவது வந்து நம்ம கர்ப்பமாக இருக்க விஷயத்தை வந்து விஜயிட சொல்லிடணும், விஜய் அப்பா வர போகிற விஷயத்த சொல்லிடணும்னு சொல்லி அந்த வயிற்றுல இருக்க குழந்தையை தட்டி பார்த்து, பாப்பா உன்னோட அப்பா வந்து உன்னை பற்றி தெரிஞ்சுக்கிட்டா ரொம்பவே சந்தோஷப்படுறா, அவரு மாதிரி உன்னை யாருமே பார்த்துக்கொள்ள முடியாது பாப்பா சொல்லி வயிற்றுல இருக்க குழந்தைய பார்த்து பேசிகிட்டு இருக்காங்க. கோவிலில் நின்று வந்து அந்த டெஸ்ட் எடுத்த வந்து அந்த கிட்ட வந்து காட்ட போகிறாங்க விஜய் கிட்ட. விஜய்கிட்ட காட்டி வந்து விஜய் நீங்கள் அப்பாவாக போகிறீங்க, விஜய் நமக்கு ஒரு குழந்தை வரப்போகுதுன்னு சொல்ல போகிறாங்க. அதை விஜய் பார்த்து வந்து ரொம்பவே வந்து ஹாப்பியாக போகிறாரு. விஜய் அந்த டெஸ்டிங்கை பார்த்து வந்து ரொம்பவே பாசிட்டிவாக அப்படின்னு சொல்லி கேட்க போகிறாரு. மறுபடியும் வந்து காவேரியை தூக்கி சுத்த போகிறார். இப்படிலாம் நடந்துகிட்டு இருக்கு. இதெல்லாம் யாரோட கனவாக இருக்க போகுது, நனவா கனவா என்று பார்க்கும்போது இது காவேரியோட கனவாக இருக்க போகுது. ஏனென்றால் விஜய் இந்த பிரச்சனையெல்லாம் யோசிச்சுட்டு வந்து கண்டிப்பாக வந்து காவேரியை பார்க்க வருவாங்க. காவேரியை பார்க்க வரும்போது காவேரி என்ன சொல்லுவாங்கன்னா, ஏன் விஜய் டல்லாக இருக்க, விஜயை பார்த்தனே முடிவு பண்ணிடுவாங்க காவேரி. ஏன் விஜய் டல்லாக இருக்கேன்னு கேட்கும்போது விஜய் சொல்லுவார், காவேரி நான் இது மாதிரி வந்து வெண்ணிலா வந்து திரும்பி அவனுக்கு ஞாபகம் வந்துருச்சு, தான் ஞாபகம் வந்து நம்ம வாழ்க்கையில் வந்து இடையில வர்றேன், நான் கையில் போட்டு வந்த மோதிரத்தை பார்த்து உனக்கு எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு என்று எல்லாத்தையும் சொல்கிறான், நான் என்ன பண்ணுதுனே தெரியாமல் வந்து புலம்பிகிட்டு இருக்கேன் காவேரி, ஆனால் நீ தான் காவேரி எனக்கு வேணும், வெண்ணிலாவை பற்றி நான் யோசிக்கலாம், எனக்கு நீ தான் வேணும்னு சொல்கிறாங்க. இதை கேட்ட காவேரி வந்து ஒரு பக்கம் அதிர்ச்சியாகி என்ன சொல்ல வந்தோமே சொல்லி மறந்து போய் அப்படியே நிற்கிறாங்க காவேரி. என்ன காவேரி நீ சொல்லணும்னு நினச்ச சொல்லு காவேரின்னு சொல்லி சொன்னா, நான் ஒன்றுமே சொல்ல வச்சு நீ வெண்ணிலாவோட பிரச்சனையை முடிச்சுட்டு வா, அதுக்கப்புறம் நான் சொல்கிறேன், இனிமேல் நான் ஒன்றும் சேர முடியாதான்னு சொல்லி என்னை அழுதுட்டு நிற்கிறாங்க காவேரி. இன்னும் என்ன நடக்கும் என்பதை பொறுத்து இருந்து பார்க்கலாம். ஒரு பக்கம் இது நடந்தாலும் மறுபக்கம் அங்கே பார்த்தா கங்கா கர்ப்பமாக, கங்கா குமரன் சாரதா 3 பேரும் ஹாஸ்பிட்டல் போகிறாங்க. அங்கே கங்கா கர்ப்பமாக இருப்பதாக சொல்கிறாங்க. இது ஒரு பக்கம் மகிழ்ச்சியாக இருக்கா. இதை பார்த்தா காவேரி நமக்கெல்லாம் இப்படி நடக்க மாட்டேங்குதே, நம்மளாம் யார்கிட்ட போய் சொல்கிறதுன்னு சொல்லி யோசிச்சு ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி அப்டேட் பண்ணி மறக்காமல் லைக் பண்ணுங்க. நன்றி.